Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Corporate accountability in cheque dishonour cases. இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு கம்பெனி இன்னொரு ஒரு ஆர்கனைசேஷன்லையோ இல்லை இன்னொரு நபர்கிட்டயோ ஒரு செக்கை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் ஒருவேளை அந்த செக் டிஸ்ஆனர் ஆகுது. அப்போ அந்த செக் கொடுத்த நபரோ இல்லை அந்த நபருக்கோட பர்சன் ரெப்ரசன்டேட்டிவ் தனக்கு அந்த கேஸில் நாலேஜ் இல்லை அந்த செக் கொடுத்ததுக்கு, ஸோ இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒரு வாதத்தை முன் வைக்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து சரியா தவறா, அதற்கான மேட்டர் என்ன, கைட்லைன்ஸ் என்ன, இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல அழகாக வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை இந்த பர்டிகுலர் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே கீ ஜட்ஜ்மெண்ட்டோட கீ பாயிண்ட்ஸ் பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ பாயிண்ட்ஸ் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து complainant Naresh Potaris and then இந்த பர்டிகுலர் கம்ப்ளைனோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு manufacturing company. So opponent party Aarti Industries. So அந்த பர்டிகுலர் கம்பெனியோட சோல் ப்ரொப்பரேட்ரி சுனிதா தேவின்றவங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற இந்த டிஸ்பியூட் தான். ஸோ இப்போ இந்த கம்ப்ளைனண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சில மெட்டீரியல்ஸ் வந்து ஆர்த்தி கம்பெனிக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போது அவங்க வந்து அதற்கான cheque amount nearly one crore and seventy lakhs ருபீஸ்க்கான worth செக்கை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் செக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் கம்ப்ளைனன்ட் ஃபேர்ம் டெபாசிட் பண்ணும்போது அது வந்து டிஸ்ஆனர் ஆகுது. So excise arrangement. So legal action. இப்போது பொதுவாக ஒரு செக்கு பவுன்ஸ் கேஸ்ன்னு சொன்னால் Negotiable Instrument Act section one thirty எயிட்டில் இந்த பர்டிகுலர் ஆக்டில் வந்து கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதே மாதிரி இந்த கேஸ்லேயும் வந்து இந்த வழக்கை வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஹைகோர்ட் வந்து இதற்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. Because இது வந்து ஒரு ஹைலைட்டடான மேட்டர். ஸோ அலகாபாத் ஹைகோர்ட் இதற்கான டிசிஷன் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா கம்ப்ளைண்ட்டை வந்து குவாஷ் பண்ணுறாங்க. ரீசன், அவங்க குறிப்பிட்டிருக்க ரீசன் பார்த்தீங்கன்னா lack of specific averments of personal knowledge by the complainant's representative Neeraj Kumar. இந்த நீரஜ் குமார்ன்றவர் அந்த ஆர்த்தி கம்பெனியோடைய மேனேஜர். ஸோ இப்போ இந்த கேஸில் வந்து என்ன டிசிஷன் ஹைகோர்ட் சொல்கிறாங்கன்னா, இந்த ரெப்ரசன்டேட்டர் அவர் வழங்கின அந்த செக்கோ இல்லை ப்ளஸ் வந்து இந்த கம்ப்ளைனடர் வந்து வழக்கை தொடரும் போது இந்த நீரஜ் குமாரை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க கம்பெனியோட ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்லி. பட் இந்த நீரஜ் குமார் அந்த ஹைகோர்ட் ட்ரையல் என்ன சொல்றாரு, தனக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, because வந்து எனக்கு எந்த ஒரு நாலேஜ் இல்லாமல் இது வழங்கப்பட்டிருக்கு. பட் நான் ஈவன் தோ நான் ரெப்ரசன்டேட்டிவ் கம்பெனிக்கு, பட் இது என்னோட நாலேஜ் இல்லாததுனால நான் இந்த கேஸில் வந்து என்னை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதே மாதிரி ஹைகோர்ட்டும் வந்து இந்த பர்டிகுலர் கேஸ்லேருந்து அவரை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அட் லாஸ்ட் வந்து இந்த கேஸுக்கு வந்து பொருத்தமான ஆள் இல்லாததுனால அவங்க பண்ணியிருக்க சூட் வந்து it's a dismiss பண்ணுறாங்க. அந்த procedural deficiency cited as ground for the dismissal. அப்படின்னா என்னென்னா, ப்ராப்பரான ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணாததுனால, கேஸுக்கு போதுமான ஸ்ட்ரென்த் இல்லாதனால அவங்க வந்து இந்த பர்டிகுலர் கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆப்போசிட் கம்பெனி, ஸோ அதாவது கம்ப்ளைண்டன்ட் வந்து அகெயின் இந்த பர்டிகுலர் ஹைகோர்ட் டிசிஷனை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து தொடர்றாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் தான் இப்போது நம்ம பார்க்குற இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ இதோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, key observation. So issues of representation and personal knowledge are to be resolved during the trial. ஒரு வழக்கை முன்கூட்டியே ட்ரையல் கண்டக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராப்பரான ரீசன் இல்லாமல் டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது. அதுதான் வந்து இந்த கேஸோட வந்து ஹைலைட்டான point. So procedural deficiency should not serve as grounds for threshold dismissal. ஒரு ப்ரொசீஜரல் ஒரு கேஸுக்கு ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணலை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் அந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது. Because வந்து நீங்கள் சிவில் வழக்குகளை பார்த்துருந்தீங்கன்னா, இன்கேஸ் அந்த வழக்கில் ஒரு டாக்குமெண்ட் மிஸ்டேக் இருக்குது, அதை வந்து சரி செய்யணும்னு சொன்னால் கோர்ட் வந்து அதுக்கான கால அவகாசம் கொடுப்பாங்க, அதில் இருக்கிற மிஸ்டேக்ஸை வந்து ரெக்டிஃபை பண்ண சொல்லி. அப்போ ப்ரொசீஜரல் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னாலும் அதற்கான கால அவகாசம் கொடுத்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ணலாமே தவிர அதை த்ரிஷோல் லெவலாக எடுத்து அதை டிஸ்மிஸ் பண்ணுறது வந்து it's insufficient அப்படின்றது தான் இந்த கேஸோட இம்பார்ட்டண்டான மேட்டர். Because நிறைய கம்பெனி செக் பவுன்ஸ் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சினாரியோ வந்து நடக்கும். ஏற்கனவே ரெண்டு கம்பெனிக்கும் நடுவில் வந்து இந்த செக்கை வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஒருத்தர் வந்து எனக்கு அந்த கேஸை சம்மதம் இல்லை அப்படி, இந்த கேஸை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த செக் வழங்கும் போது நாங்கள் இல்லை, எனக்கு வந்து நாலேஜ் இல்லாமல் இது வழங்கியிருக்கு. ஸோ இதுதான் இந்த கேஸோட இம்பார்ட்டன்ட் டீட்டெயில். ஸோ